Hi hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பொங்கல் மினி விலாகோட பார்ட் 6 தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் சாப்பிட்றது அது மற்ற பூஜை எல்லாமே முடிஞ்சிச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு சும்மாவே தான் உட்காந்தேன். கையில் நைட்டு மெகந்தி வைக்க மறந்துட்டேன். எல்லாமே வாங்கி வச்சுருந்தேன்னா வைக்கல. என்னமோ இந்த வாட்டி பொங்கலுக்கு வந்து ரொம்பவே தனிமையாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆனிச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, டைம் பாஸ் ஆகலை. அதுக்கப்புறம் மஞ்சள் கொத்து இருக்கு இல்லையா, பொங்கல் பானையிலலாம் கட்டுவோம்ல மஞ்சள் இஞ்சி கொத்து, அதில் வந்துட்டு மஞ்சளை மட்டும் பறிச்சுட்டு அதில் விளக்குமாறு குச்சி வச்சு ஹோல்ஸ் மாதிரி போட்டு சுண்ணாம்பு வச்சுட்டு சும்மா நானாக டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வந்துட்டு தண்ணி வச்சிட்டோன்னா போயிடும். சும்மா அதை வச்சு ட்ராயிங் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் எங்கள் பாப்பா. நல்லாவே ரெட்டாக இருக்கும். நம்ம அர்ஜென்ட்டுக்கு போட்டுக்கலான்னா இந்த மாதிரி பண்ணுவோம். இதெல்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது. அப்புறம் கொஞ்சம் கனகாமரம் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி பொங்கல் முடிச்சு மறுநாள் வந்துட்டு இது அண்ணி வீட்டில் பொங்கல் மாடு வரைஞ்சேன். நான் தான் வரைஞ்சேன். எனக்கு ஃபஸ்ட் டைம் இது தான் பண்ணியிருக்கேன். கோலம் எல்லாமே போடுவேன், ஆனால் பொங்கல் மாடு வரைஞ்சதே இல்லை. மாடு வந்துட்டு இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வரைஞ்சேன். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு பூ வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வாசலில் வந்துட்டு இதை ஃபுல் பண்ணியாச்சு. அப்புறம் மாடு கட்டுற கொட்டாய் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதிலெல்லாம் நிறையா இன்றைக்கி ஃபுல்லாக கோலம் போடணும். அதுக்கப்புறம் ஏதாவது மாடு தேவைலாம் எங்கள் வீட்டில் வரைஞ்சது வந்துட்டு நான் லாங் வீடியோவில் போடுறேன். அந்த மாடு வந்துட்டு ரொம்ப இளைச்சி போயிடுச்சு. இது வந்து ரொம்ப வயிறு பெருசாச்சு. அந்த மாட்டுக்கு வந்துட்டு ரொம்ப இளைச்சி போயிட்டு எனக்கு மாடு வரைஞ்சி பழக்கம் இல்லை, நானும் ட்ரை பண்ணதில்லை. இது வந்துட்டு நான் ஃபஸ்ட் டைம் அப்போதைக்கு மொபைலில் பார்த்துட்டு போட்டேன். ஓகே காய்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay bye guys.